என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். நானும் என்னோட இருக்கும் சகலமான பேரும் எக்காளம் ஊதும்போது நீங்கள் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீதியானியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண கர்த்தர் கிதியோனை பலப்படுத்துகிறார். 30,000க்கும் அதிகமானோர் கிதியோனோடு இருந்தார்கள். அவர்களில் அநேகரை கர்த்தர் திரும்பி போக வைத்து இப்பொழுது வெறும் 300 பேரோடு கூட கிதியோனை மீதியானியருக்கு விரோதமாய் கர்த்தர் அனுப்புகிறார். அனுப்பும்போது ஒரு கையில தீவட்டி இருக்கிறது, இன்னொரு கையிலே பானை இருக்கிறது. பொதுவாகவே யுத்தத்துக்கு போகிறவர்கள் எதை எடுக்க மறந்தாலும் பட்டயத்தை எடுக்க மறக்க மாட்டார்கள். பட்டயம் இல்லாமல் யுத்தத்துக்கு போகிறவர்கள் முதுகை காட்டிக்கொண்டுதான் ஓடுவார்கள். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீர்களானால் இவர்கள் வேறே எந்த பட்டயமும் எடுத்தது போல நம்மால் பார்க்க முடியாது. கூட இருக்கிறவர்களுக்கும் ஆச்சரியம் வந்திருக்கும், இது என்ன யுத்தத்துக்கு போகும்போது பட்டயம் இல்லாமல் போகிறார்கள். அப்பொழுது கிதியோன் சொல்லுகிறார், அந்த 300 பேரையும் பார்த்து சொல்லுகிறார், ஆமேன், நான் சொல்லும் போது எக்காளம் ஊதும் போது கொஞ்சமும் பயப்படாம தயங்காம கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சொல்லுங்கள். ஆமென். எது கர்த்தரின் பட்டயம்? அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வசனம். அது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கூர்மையானது. எந்த பட்டயத்தை காட்டிலும் கூர்மையானது. சத்துரு பார்த்து நடுங்குகிற ஒரே பட்டயம் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே. எனவேதான் வேதம் சொல்கிறது, இந்த வசனங்களை பிசாசுகள் விசுவாசித்து நடுங்குகின்றன. இந்த பூமியிலே உருவாக்கப்படுகிற எந்த பட்டயத்தை காட்டிலும் கூர்மையான பட்டயம் கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வசனம் நம் வாயில் இருக்குமானால் சத்துருவுக்கு நிற்க முடியாது. இங்கே நீங்கள் பார்த்தீர்களேயானால் 20வது வசனம் முதல் 3 படைகளின் மனுஷரும், அதாவது கிதியோன் 300 பேரை மூன்றாக பிரிக்கிறான். மூன்று படையின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்து கொண்டு, இப்பொழுது ஒரு கையில எக்காளம் இருக்கிறது, இன்னொரு கையில தீவட்டி இருக்கிறது. ஆமென். பட்டயம் எங்க இருக்கிறது? பட்டயம் வாயில இருக்கிறது, வசனம் வாயில இருக்கிறது. ஒரு கையில எக்காளம், இன்னொரு கையில தீவட்டி பிடித்து கொண்டு வார்த்தையை சொல்லுகிறார்கள். கர்த்தரின் பட்டயம், கிதியோனின் பட்டயம் என்றார்கள். 21வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். உனக்கான ஸ்தானத்துல நீ நிற்க வேண்டுமானால் சத்ரு ஓட வேண்டும். சத்ரு ஓட வேண்டுமா? நீ நிற்க வேண்டுமா? வாயிலே வார்த்தை இருக்கட்டும். வசனத்தை தொனிக்க பண்ணுங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தையே அறிக்கை செய்யுங்கள். நம்பிக்கை அறிக்கை செய்வதில் உறுதியாயிருங்கள். நாம் அறிக்கை செய்கிற வசனம் நம்முடைய விசுவாசத்தை வளர்த்தும் ஒரு புறத்துல, இன்னொரு புறத்திலே சத்ருவை வெட்டி போடும், சத்துருவை சிதற பண்ணும். கர்த்தரின் பட்டயமே கிதியோனின் பட்டயம். இந்த நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே எப்படி கிதியோனின் பட்டயம் என்று சொன்னானோ அதே போல உங்கள் பெயரை வைத்து சொல்ல முடியுமா? நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய பட்டயமே ஜான் சாமின் பட்டயம். இப்படி நீங்க சொல்லுவீங்களா? அப்படியாவதாக உங்களுக்கான நிலையில கர்த்தர் உங்களை நிறுத்துவார். உங்களோடு போராடுகிற சத்துருவை சிதற பண்ணுவார். உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நன்றியப்பா. எங்களோடு பேசி திடப்படுத்தின கிருபைகளுக்காய் நன்றி. ஆமேன் தகப்பனே, உம்முடைய பட்டயமே எங்கள் பட்டயம். இதை பிடித்து கொண்டு நாங்கள் சுதந்திரிக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.